ஆஹ் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ப்ரெஸ் மீடியா வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் என்னோட படத்துக்காக மீட் பண்ணுறேன். கிட்டத்தட்ட ஒரு டூ இயர்ஸ் ஆச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால தான் நான் வந்து ஃபஸ்ட்டே நான் வந்து பேசிக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். ஆஹ் இந்த படத்தை பற்றி ஆக்சுவலாக நிறைய பேசணும். ஃபஸ்ட்டு வந்து ஆஹ் இந்த படத்தை வந்து ஆஹ் எனக்கு ரெஃபர் பண்ணதே வந்து லக்ஷ்மண் சார் தான். அவர் தான் வந்து மனு ஆனந்தை வந்து ஆஹ் அனுப்பிச்சு வச்சார் இந்த ஸ்கிரிப்டோட. அவருக்கு ஒரு மிகப்பெரிய thanks சொல்லணும். ஏன்னா அந்த ஸ்கிரிப்ட் கேட்ட உடனே ஒரு ஃபஸ்ட் டிஸ்கஷன் நானும் சாரும் வெங்கடேஷ் சார்லாம் உட்காந்தோம். அவர்கிட்ட கேட்டது ஃபஸ்ட்டு ஒரு விஷயந்தான், சார் இந்த மாதிரி ஸ்கிரிப்ட் ரொம்ப பெருசாக இருக்குது சார், ஸ்கேலாக பெருசாக இருக்குது. அவர் சொல்கிற ஆர்டிஸ்ட்லாம் வந்து எல்லாருமே வந்து ஒரு மி பெரிய ஒரு பட்ஜெட் ஆகும், பெரிய ஒரு ஸ்டார் காஸ்ட்டாக இருக்குது சார், எப்படி சார் தாங்க முடியுமா அப்படின்னு நான் கேட்டேன். அப்போ அவர் வந்து ஒரே வார்த்தை தான் சொன்னார், நம்ம வந்து தியேட்ரிக்கலாக ஒரு படம் எடுக்கணும், அது கண்டிப்பாக நம்ம செலவு பண்ணி தான் ஆகணும். I'm very confident on Manu and இந்த படம் கண்டிப்பாக ஜெயிக்குன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. So will spend on the film வந்து வந்து ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக சொன்னார். எங்கேயுமே வந்து ஆஹ், நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணி எடுத்தால் இது வேலைக்கு ஆகாது, சுருக்கி எடுத்தால் வேலைக்கு ஆகாதுன்னு ஒரு டே ஒன்ல வந்து ரொம்ப தெளிவாக இருந்தார். That's hats off to you sir. இங்கே சார் இங்கே. ஸோ it's not easy. ஏன்னா இந்த அதுவும் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வந்து ஓடிடியாக இருக்கட்டும், மற்ற பிஸ்னஸ் எல்லாம் டவுன் பண்ணும்போது தியேட்டர்ஸ் நம்பி மட்டுமே நம்ம படம் வேண்டிய படம் எடுக்க வேண்டிய ஒரு கட்டாயமான ஒரு நிலைமையில் இருக்கும். So it was very confident. So அதோட பெரிய எக்ஸாம்பிள் தான் லப்பர் பந்து. So I was very happy the confidence he had in the script. And thank you sir, thank you Venkatesh sir, ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் மனு ஆனந்த், uh, அவர் எல்லாத்துக்கும் எல்லாத்துலேயுமே பயங்கர ப்ராப்பராக இருப்பார். அந்த ஷூட்டிங்காக இருக்கட்டும் சரி, பண்ணி ட்ரெஸ் பண்ணி வந்தது கூட பயங்கர ஒரு கல்யாணத்துக்கு போகிற மாதிரி வந்திருக்காரு, பக்கா புது ஃபார்மல் ஷூஸ்லாம் போட்டு. That's very that's a way his life style வந்து அப்படி தான். ப்ளஸ் அது வந்து அவரோட ஒர்க்லேயும் ரொம்ப ரிஃப்ளெக்ட் ஆகும். ஆஹ் ஒவ்வொரு சீனாக இருக்கட்டும், ஒவ்வொரு ஆக்ஷன் சீக்வன்ஸாக இருக்கட்டும், எல்லாமே வந்து ரொம்ப ப்ரீ பிளான்டாக, ரொம்ப ஆர்கனைஸ்டாக, ரொம்ப கிளாரிட்டியோட ஷூட் பண்ணார். ஸோ ஆக்சுவலாக இந்த படம் ஆக்சுவலாக ரொம்ப நாள் ஷூட் பண்ணியிருக்கணும், but because of his clarity and execution we finished in less number of days what it would have actually taken. So அதில் வந்து it's phenomenal. நான் it was a pleasure working with him. எல்லா ஆர்டிஸ்ட்டும் அதுதான் சொல்லுவாங்க, but it was truly special brother. Thank you for making it memorable. அப்புறம் எங்களை கேமராமேன் my Lord, எங்கே இருக்கிறீங்க? அவர்கிட்ட நிறைய ப்ளஸ் பாயிண்ட்ஸ் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் இங்கே சொல்ல முடியாது.
பட் ரொம்ப கூலான ஒரு பர்சன் அவர். வந்து மனு ஏதாவது ஷார்ட் ஏதாவது காம்ப்ளிகேட்டாக சொன்னால் அப்படியே முடி இருக்கிற மாதிரியே முடி தலை சொறி, ஆனால் ஒன்றுமே இருக்காது மண்டையில். But very very sweet person, very very talented. அவர் போகிற மனு போகிற ஸ்பீடுக்கு அவ்வளோ அவர் வந்து ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட்டாகவும் சரி குவாலிட்டியாகவும் வந்து எடுத்தார். ப்ளஸ் இந்த படத்தில் அண்டர் வாட்டர் சீக்வன்ஸ் ஒரு இன்ட்ரடக்ஷன் ஷார்ட்ஸ் ஷார்ட்ஸ் இருக்குது. அது பாம்பேயில் எடுக்கும்போது அவரும் என் கூட டைவ் பண்ணி, அவரும் கேமரா மே அந்த அண்டர் வாட்டர் கேமராமேன் கூட அவரே டைவ் பண்ணி வந்துட்டு அவர் பயங்கரமாக வித்தையெல்லாம் காட்டிகிட்டு இருந்தார். So it's very rare that K இந்த மாதிரி ஒரு குவாலிட்டிஸ் இருக்கிற ஒரு கேமராமேன் ரொம்ப டேரிங்காக ரொம்ப ஒரு ஹேண்டில்டாகவே நிறைய விஷயங்கள் பண்ணுவார். So I think for this film he's done a fantastic job. So that was very sweet of. Thank you sir, thank you so much. அப்புறம் நம்ம music director Dhibu sir. I think இந்த படம் பார்த்தோன்னே எல்லாருமே வந்து சொன்னது தான், மீதி எல்லாம் நம்ம இது இது கடவுள் திபு சார்கிட்ட தான் இருக்குது அப்படின்னு. ஏன்னா திஸ் ஏன்னா it's a very sleek ஒரு ஆக்ஷன் ஒரு film. Lot of things depends on the music. அந்த ஒரு எலிவேஷன் இந்த படத்துக்கு கண்டிப்பாக தேவைப்படுது. இப்போ நீங்கள் பார்த்த பாட்டு கூட it's lovely song, my favourite song. So ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு மெலடியாக இருக்கட்டும், மீதி இருக்கிற சாங்ஸாக இருக்கும் படத்தில், I think it's done a fantastic job. அது இல்லாமல் இப்போ வந்து டீசரில் இருக்கிற ஆர்ஆராக இருக்கட்டும், பர படத்தில் வர ஆர்ஆராக இருக்கட்டும், I think is phenomenal. So he we needed him for this ஃபில்ம்னு சொல்லலாம். ஸோ that much அந்த அளவுக்கு அவர் வந்து இந்த படத்தில் அவர் இன்புட் கொடுத்துருக்காரு. Thank you sir, thank you so much. And Prasanna, I think is not here, no? இருக்காரா? <laughs> ஸோ I think அவரோட கட்ஸுமே வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா இந்த மாதிரி படங்கள் வந்து ரொம்ப நேரம் நம்ம வந்து காட்ட முடியாது, ஒரு த்ரீ ஹவர்ஸ்லாம் எடுக்க முடியாது. ஸோ ஏன்னா it's lot of content orient film also. சும்மா ஒரு சின்ன ஒரு சீக்வன்ஸ் இல்லாமல் பிளாட்டு, சப் பிளாட்டு, கேரக்டர், நிறைய கேரக்டர்ஸ் படத்தில் அவங்க எல்லா கேரக்டர்ஸும் வந்து ஜஸ்டிஃபை பண்ணணும். அதுக்கெல்லாம் வந்து ஒரு கரெக்டான ஒரு டைம் தேவைப்படுது. But it cannot be too long. So everything was done fantastic, Prasanna, thank. And master Silva master, அவர் எனக்கு தெரிஞ்ச படத்தில் ஒரு எயிட்டி டேஸ் ஒர்க் பண்ணாருன்னு நினைக்கிறேங்க. அவர் எல்லா ஃபைட்டுமே வந்து ஒரு படத்தில் எப்போவுமே ஃபுல்லாக ஒரு ஆக்ஷன் மூடு இருக்கும். அண்ட் நிறைய ஆக்ஷன் சீக்வன்சஸே இருக்குது படத்தில். ஸோ மாஸ்டர் வந்து அவரோட ஆஸ் எ ஃபில்ம் ஒரு ஒரு கோ டைரக்டர் மாதிரி தான் அவர் ஒர்க் பண்ணார். So thank you master, thank you so much. ஏன்னா படத்தில் நீங்கள் பார்க்கும்போது அந்த ஆக்ஷன் சீக்வன்சஸ் எல்லாம் ரொம்ப ஸ்லீக்காக இருக்கும். ஸோ ஸோ டெஃபினெட்லி நீங்கள் பார்த்து நீங்கள் என்ஜாய் பண்ணுவேன்னு நம்புகிறேன்.
Coming to my co actors, Gautham brother, அவரோட பர்ஃபார்மன்ஸ் வந்து I really love his performance in this film. அவர் ரொம்ப கூலாக, ரொம்ப செக்ஸியாக, ரொம்ப எஃபர்ட்லெஸ்ஸாக, ஒரு ஒரு செம்ம ஆட்டிடியூடோட ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காரு. ஸோ ஈச் டைம் ஒவ்வொரு சீன் பார்க்கும்போது நான் கால் பண்ணி சொல்லுவேன், பிரதர் செம்மையாக கலக்கிட்டீங்க இந்த சீனில். So with it need that's ஒரு அந்த அந்த ஒரு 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 ஸ்டைலிஷ், ஒரு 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 எஃபர்ட்லெஸ்ஸாக ஒரு பண்ணுற விஷயம் அந்த கேரக்டருக்கு தேவைப்பட்டது. So I think he just pulled it out with so much ease. அதாவது நானும் மனு எப்போவுமே சொல்லிடுவேன், கலக்கிட்டான் பிரதர், வந்து பின்னி எடுத்திருக்கிறான்னு. So thank you brother, thank you for doing this film actually. So I think Gautham, நீங்கள் படம் பார்க்கும்போது you will definitely see his work and you will say the same thing. And Sarathkumar sir, அவருக்கு வந்து இது டெய்லர் மேட் ரோல். டீசரில் நடந்து வரும்போதே பார்த்துக்கலாம். அந்த அந்த அளவுக்கு ஒரு ஒரு டீவியேஷனே தேவையில்லை. இந்த கேரக்டர் இவர் தவிர வேறு தமிழில் யாருமே பண்ண முடியாது, அந்த மாதிரியான ஒரு character. And he's pulled it off with so much ease. சில ஸ்டைலான இதெல்லாம் வந்து நம்ம வந்து அது ஒரு ஒரு பேர்த்தில் இருக்கணும் சார், அது உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது sir. <laughs> So I think he really lived the character. So it was so nice to in fact ஒரு அவர் பண்ண ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸை நான் பார்த்துட்டு ஆக்சுவலி சாரை கால் பண்ண, அவர் நியூசிலாந்தில் இருந்தார்னு நினைக்கிறேன். சார் என்ன சார் இந்த இப்படி பண்ணியிருக்கிறீங்களே சார், கஷ்டமாக இருக்குது சார், பாவம் இதெல்லாம் உங்களை மேட்ச் பண்ண முடியுமான்னு தெரியல சார் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட பேசியிருந்தேன். That was a single shot, but படத்தில் அது இப்போ கட் பண்ணியிருக்கோம். பட் ஒரு சிங்கிள் ஷாட்டாக ஒரு விஷயம் பண்ணியிருந்தார். So that was fantastic. Manju ma'am, அவன் மனு வந்து இந்த கதை சொன்னோடனே ஒரு விஷயம் தான் சொன்னான், ஒரு நோ ரீப்ளேஸ்மெண்ட், இவங்க படம் பண்ணலன்னா என்ன பண்ண போகிறதுன்னு தெரியல அப்படின்னாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்ச ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் அவங்க பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். இங்கேருந்து கொச்சின் போய் கதை சொல்லி அப்புறம் ஃபஸ்ட் டிராஃப்ட் செகண்ட் டிராஃப்ட்னு எடுத்துகிட்டு, ஸோ I மீன் அந்த இந்த படத்தில் வந்து அவங்க கேரக்டர் வந்து ரொம்ப ஒரு சூப்பர் கேரக்டர், ஒரு like the binding character for all the characters இந்த ஃபில்ம் மாதிரி. கண்டிப்பாக அவங்கள பற்றி சொல்ல தேவையில்ல, ஸோ கிரேட் இந்த ஃபில்ம். அப்புறம் வந்து அனகா நிறைய கேள்வி கேட்பாங்க ஸ்பாட்டில், ஒரு ஷாட்டுக்கு நம்ம மனுவிட்ட கன்ஃபியூஸ் ஆயிடுவோம் அந்த அளவுக்கு. So but that's very nice. ஏன்னா நம்மளுக்கே வந்து ஒர்க் பண்ணும்போது ஓ இவ்வளோ ஷார்ட், இந்த ஷார்ட்டில் இவ்வளோ கேள்வி கேட்கலாமா ஒருத்தவங்க, இவ்வளோ டவுட் வருமான்ற ஒரு இதே நம்மளுக்கு வரும். But it's very very healthy. It's not like ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ரேண்டமாக ஒரு ஸ்டூப்பிட் டவுட்ஸ் இல்லாமல் ரொம்ப ரெலவெண்ட்டாக ஆனால் கொஸ்டின்ஸ் தான் கேட்பாங்க. ஸோ அவங்க பர்ஃபார்மன்ஸ் வந்து I think it's really suited the role. The role வந்து ரொம்ப ஆப்டாக இருந்தது. Thank you Anagha. And Raiza and Athulya, பாவம் மாஸ்டர் பெண்ட் எடுத்துட்டார் அந்த ஆக்ஷன் சீக்வன்ஸில். அது ஏன்னா அந்த கிளைமேக்ஸ் எடுக்கும்போது வந்து நாங்கள் ஷூட் பண்ணும்போது டெய்லி அதுல்யாவும் ரைசா வந்து டெய்லி ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் ரிஹர்சல்ஸ் தான் ஆக்ஷன் சீக்வன்சஸ்க்கு. ஸோ பட் எல்லாருமே, because it's it's ஒரு ஒரு ஆக்ஷன் ஃபில்மாக இருந்தாலும் யூ எல்லாருமே வந்து அவ்வளோ நேச்சுரலாக, இப்போ வந்து ரொம்ப ஃபேக்காக, இப்போ விமன் ஃபைட் பண்ணும்போது ரொம்ப ஃபேக்காக இருக்க சொல்லிட்டு, I mean, lot of thought and lot of practice have gone into this film. So கண்டிப்பாக அவங்களோட எஃபர்ட்லாம் வந்து பார்க்கும்போது உண்மையிலேயே it's fantastic. கண்டிப்பாக காளி சார், அவர் வந்து ஒரு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காரு, emotional person, emotional character. So as a ஃபில்மாக வந்து ரொம்ப ரொம்ப அழகாக வந்திருக்கு. And we all have done our best and கண்டிப்பாக உங்களுக்கெல்லாம் பிடிக்கணும்னு நான் நம்புகிறேன். And thank you so much, thank you for so much for this film. ஏன்னா uh, கிட்டத்தட்ட ஒன் அண்ட் ஹாஃப் இயர்ஸாக இந்த இந்த படம் மட்டும்தான் பண்ணேன். So hopefully it gives us the success and much needed recognition. Thank you.